NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி மர்மர் திரைப்படத்தை பற்றிய ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி. தமிழ் திரையுலகில் முதல் பவுண்ட் ஃபுட்டேஜ் ஹாரர் திரைப்படம் என்ற வகையில் மர் மர்மர் சாதனை படைக்க இருக்கிறது. இந்த படத்தை ஹேம்நாத் நாராயணன் எழுதி இயக்கியுள்ளார். எஸ்பிகே பிக்சர்ஸ் சார்பில் பிரபாகரன் மற்றும் ஸ்டாண்ட் அலோன் பிக்சர்ஸ் இன்டர்நேஷனல் தயாரித்துள்ளன. இந்த படத்தின் இரண்டு போஸ்டர்கள் வெளியாகி பெரும் பாராட்டை பெற்றது. இந்த நிலையில் மர்மர் திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. அதில் திரைப்படத்தை இயக்குனர் ஹேம்நாத் நாராயணன், ஒளிப்பதிவாளர் ஜேசன் வில்லியம்ஸ், ஒலி வடிவமைப்பாளர் கெவின் பிரெடரிக், படத்தொகுப்பாளர் ரோஹித் மற்றும் இதர தொழில்நுட்ப கலைஞர்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் படத்தொகுப்பாளர் ரோஹித் பேசும்போது, இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் ஹேம்நாத் நாராயணனுக்கு இந்த மேடையில் வைத்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவில் நாங்கள் மேடை ஏறுவதற்கு காரணம் தயாரிப்பாளர் பிரபாகரன் தான். அவருக்கும் நன்றி. இந்த படத்தில் பணியாற்றியது மிக்க மகிழ்ச்சி மற்றும் பெருமையாக இருக்கிறது. இந்த படத்தை திரையரங்கில் பாருங்கள், நிச்சயம் இந்த படம் உங்களை திருப்திப்படுத்தும் என்று நம்புகிறோம். இயக்குனர் தனக்கு என்ன தேவை என்பது மிகவும் கவனமாக தெளிவாக இருந்துள்ளார். இதற்காக கடின உழைப்பை வழங்கியிருக்கிறார். இந்த படம் எங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கும் என்றார். படத்தின் ஒலி வடிவமைப்பாளர் கெவின் பேசும்போது, இந்த படத்தின் இயக்குநரை முதல் சந்தித்த போது படத்தில் இசை இல்லை என்று கூறிவிட்டால் அது பெரிய சவாலாக இருந்தது. எல்லா படங்களும் இசையை சார்ந்து உருவாக்கப்பட்டு வருகிறது. ஆனால் ஹாரர் திரைப்படத்தை இசை இல்லாமல் எப்படி பணியாற்றப் போகிறோம் என்று ஆலோசனை செய்தோம். அந்த வகையில் இந்த படம் வித்தியாசமாக உருவாகி இருக்கிறது. இவை அனைத்தும் வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கும் என்று நினைக்கிறேன் என்றார். கலை மற்றும் புரொடக்ஷன் இயக்குனர் ஆசினி பேசும்போது, இந்த படம் மிகவும் வித்தியாசமான ஒன்று என்பதை ட்ரெய்லரிலிருந்தே தெரிந்திருக்கும். ஹாரர், த்ரில்லர், பழிவாங்கல் என பலவிதமான கதைகளை நாம் திரையில் பார்த்திருப்போம். ஆனால் பவுண்ட் ஃபுட்டேஜில் இப்படி ஒரு கதையை இதுவரை யாரும் பார்த்திருக்க முடியாது. இயக்குனரை பற்றி ஒரு விஷயம் மட்டும் சொல்ல வேண்டும். இந்த படம் ரிலீஸுக்கு பிறகு இயக்குனரை சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் தெரியும். அவ்வளவு நல்ல பெயர் எடுத்துக் கொடுக்கும் இந்த படம் என்றார். மர்மர் படத்தை சிறப்பு ஒப்பனையாளர் செல்டன் பேசும்போது, இந்த படத்தின் ஒளிப்பதிவாளர் சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார். மிகவும் சவாலாக இருந்தது. இந்த படத்தில் வரும் உண்மை சம்பவம், உண்மை கதாபாத்திரத்தை மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக உண்மையில் பார்த்தது நான் தான். இதனால் எனக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டது. பிறகு திருவண்ணாமலை கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்து அங்கு எனக்கு சுத்தி போட்டார்கள். அது பிறகு வந்துதான் இந்த படத்தில் பணியாற்றினேன். ஆனால் நான் அதை அவர்களிடம் கூறவே இல்லை. படம் முடிந்த பிறகு இதை சொன்னதும் எல்லோரும் அலறினார்கள். இந்த பட படத்தில் பணியாற்ற எனக்கு வாய்ப்பு கொடுத்த படக்குழுவினருக்கு நன்றி என்றார். மர்மர் பட விநியோகஸ்தர் ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் உகன் பேசும்போது, பத்திரிகை ஊடகத்தின் அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தை தயாரித்த எஸ்பிகே பிக்சர்ஸ் பிரபாகரன் மற்றும் ஸ்டாண்ட் அலோன் பிக்சர்ஸ் இன்டர்நேஷனல் மற்றும் இயக்குனர் ஹேமந்த் நாராயணன், படத்தொகுப்பாளர் ரோஹித், ஒளிப்பதிவாளர் ஜேசன், ஒளிவமைப்பாளர் கெவின் மற்றும் கலை இயக்குனர் ஆசினி ஆகியோருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒப்பனையாளர் செல்டன் தனது பணி குறித்து பேசினார். ஒட்டுமொத்த குழு சிறப்பாக பணியாற்றி உள்ளன. முதலில் இயக்குனர் அந்த படத்தின் கதையை சொன்ன பிறகு ட்ரெய்லரை காண்பித்தார். உங்களைப் போல் நான் தான் நானும் ட்ரெய்லரை பார்த்தேன். அதன் பிறகு படத்தை போட்டு காண்பிப்பதாக கூறினார்கள். தமிழில் ஒரு படம் முழுக்க பவுண்ட் ஃபுட்டேஜ் மற்றும் மோஷன் சிக்னஸ் உள்ள முதல் படம் இதுதான். இந்த அற்புதமான குழுவினருக்கு வாழ்த்துக்கள். இது மிகவும் இளமையாக இளமையான குழு. சமீபத்தில் தான் நாம் மோஷன் சிக்னல் வீடியோ பார்த்தோம். நடிகர் அஜித்குமார் ஓட்டிய காரின் கேபின் பகுதியில் கேமரா பொருத்தப்பட்டிருக்கும். அது கார் எங்கெங்கு செல்கிறது என்பதை நமக்கு காட்டும். உண்மையிலேயே அந்த கார் சென்ற வேகம் மணிக்கு முன்னூற்றி இருபது கிலோமீட்டர்கள் ஆகும். இத்தகைய கேமரா ரேசிங் பற்றிய அனுபவத்தை நூறு சதவீதம் கொடுக்கும் மற்றொரு உதாரணம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது அடி உயரம் கொண்ட கட்டிடத்தின் மேல் தளத்தில் கண்ணாடியில் நடக்கும் அனுபவத்தை கொடுக்கிறார்கள். துபாயில் உள்ள கட்டிடம் ஒன்றில் இதேபோல் எழுநூத்தி அறுபது உயரத்து கண்ணாடியில் நடக்க முடியும். அப்படி அங்கு நடக்கும்போது மோஷன் சிக்னல் ஏற்படும். அந்த மாதிரியான அனுபவங்களை அனைத்தும் இந்த படத்தில் உள்ளது. இந்த படத்தில் மிக முக்கிய ஜானர் அதுதான். விழாவில் இயக்குனர் ஹேம்நாத் நான் பேசும்போது பல இயக்குநர்களுடன் பணியாற்றியிருக்கிறேன். நிறைய பத்திரிகையாளர் சந்திப்புகளை கடந்து வந்திருக்கிறேன். அங்கிருந்து பார்த்து கைத்தட்டி இருக்கிறேன். அந்த வகையில் இங்கிருந்து பார்க்க மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. முதலில் அனைவருக்கும் வணக்கம். ஊடகம் இன்றி இங்கு எதுவும் இல்லை. அரசியல், நடிகர், இயக்குனர் என யாராக இருந்தாலும் அவர்களை அடையாளம் கண்டு முதலில் வெளிக்கொண்டு வரும். அந்த வகையில் முதலில் உங்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றி. மர்மர் தமிழ் திரையுலகின் முதல் பவுண்ட் ஃபுட்டேஜ் ஹாரர் திரைப்படம். இதை பற்றி கொஞ்சம் விளக்கி கூறுகிறேன். உதாரணத்துக்கு ஒரு குண்டு வெடிப்பு சம்பவம் அரங்கேறினால் அது பற்றி விசாரணைக்கு முதலில் அங்கிருக்கும் சிசிடிவி வீடியோக்களை தான் முதலில் ஆய்வு செய்வார்கள். அந்த சிசிடிவி வீடியோவில் இருக்கும் காட்சிகள் அவர்கள் தரப்பு ஆவணமாக இருக்கும். அதை படமாக காண்பிக்கும் போது அந்த ஆவணத்தை தான் நாங்கள் படமாக காண்பிக்கிறோம். அமானுஷ்ய விஷயங்கள் சார்ந்த தகவல்களை பதிவிடும் ஒரு ஏழு யூடியூபர்கள் ஜவ்வாது மலையில் இருக்கும் ஏழு கன்னிசாமிகள் மற்றும் மங்கை எனும் சூன்யக்கார ஆவி சுற்றி திரிவதை நேரடியாக பதிவு செய்து செல்கிறார்கள். அவர்கள் என்ன ஆனது, அவர்கள் செல்லும் வழியில் காணாமல் போகின்றனர். அவர்களை கண்டுபிடிக்க செல்லும் காவல்துறையினர் உடைந்து கிடக்கும் கேமராக்களை பறிமுதல் செய்கின்றனர். அவ்வாறு கேமராக்களில் உள்ள காட்சிகளை ஆவணப்படமாக வெளியிடுகிறார்கள். அதைத்தான் இந்த படத்தின் கதையாக வைத்திருக்கிறோம். இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. குகன் சார், பிரபாகரன் சார் நன்றி. நோயாளியாக வந்த வந்தீர்கள், தற்போது தயாரிப்பாளராக மாறியிருக்கிறீர்கள். ப படத்தின் தொழில்நுட்ப கலைஞர்கள் அதிகம் சிரமப்படுத்தியிருக்கிறேன். முதலில் ஒளிப்பதிவாளர், இப்படி இந்த படத்தில் பணியாற்றிய எடிட்டர், ஆர்ட் டைரக்டர், இப்படி அனைவரையுமே நான் வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணியிருக்கிறேன். ஆனாலும் அவர்கள் அவ்வளோ சிறப்பாக பணியாற்றினார்கள். அடுத்து படத்தொகுப்பாளர், இந்த படத்தில் அவர் படத்தொகுப்பு மட்டுமின்றி துணை இயக்குநராகவும் பணியாற்றினார். இந்த படத்தை கடைசியாக இணைந்தவர் ஒலி வடிவமைப்பாளர் கெவின். அந்த வகையில் இசையமைப்பாளர் சித்தார்த் விபின் பரிந்துரையில் எங்களுக்கு கிடைத்தவர் கெவின். நான் கூறும் விஷயங்களை சரியாக புரிந்து கொண்டு பணியாற்றி கொடுத்ததற்காக கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் வரை ஆனது. எல்லாவற்றுக்கும் நன்றி கெவின். ஒப்பனையாளர் செல்டன் சிறப்பாக பணியாற்றி கொடுத்தார். நாங்கள் படப்பிடிப்பு தளத்தில் செல்வதே மிகப்பெரிய சவாலாக இருந்தது. இந்த படத்தில் ஆசினி சிறப்பாக பணியாற்றினார். புவன் சார் பட விநியோகத்தில் சிறப்பான நிறுவனம் ட்ரீம் வாரியர் படங்களை தேர்வு செய்து வெளியிடுவதை வாடிக்கையாக கொண்டுள்ள எங்கள் படத்தை வாங்கியது பெருமையாக கருதுகிறோம். இந்த படத்தை படப்பிடிப்பு தொடங்குவதற்கு முன்பே அதற்குரிய அனுமதி பெற்றிருந்தோம். புதுமையான படங்களை விரும்பும் சினிமா ரசிகர்களுக்கு மர்ம சிறப்பான திரை அனுபவத்தை வழங்கும். கதாபாத்திரங்கள் வழியே ஆழமான மற்றும் மர்மங்கள் நிறைந்த கதை அம்சம் கொண்ட இந்த படம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. உண்மைக்கும் கற்பனைக்கும் இடையில் உள்ள மெல்லிய கோட்டை அழிக்கும் வகையில் பிரத்யேக ஸ்டைல் மற்றும் நுணுக்கங்களை கொண்டு இந்த படம் ரசிகர்களுக்கு மறக்க முடியாத அனுபவத்தை வழங்கும். இந்த படம் வருகிற ஏழாம் தேதி மார்ச் ஏழாம் தேதி வெளியாகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.